ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செகண்ட் டே ரோட்டு வேலைக்கு கிளம்பியாச்சு. இனிமேல் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பணும். அதுதான் இன்றைக்கி வந்து டாஸ்க்கு. ஏன்னா சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லி நேற்றே சொல்லியிருந்தாங்க, சீக்கிரமாக வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நம்ம வந்து சாப்பாடு பேக் பண்ணிடுவோம். சொல்லினா
ம். எழுத்தா எழுத்தா.
இது வந்து சாப்பிட்றதுக்கு
சாலா.
உண்டு. இன்னைக்கு என்ன குழம்பு எங்க அம்மா செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, முருங்கைக்காய் சாம்பார் செம்மையா இருக்கும்.
முருங்கைக்காய் சாம்பார்
முருங்கைக்காய் வித்து பருப்பு.
முருங்கைக்காய் வித் பருப்பு. எஸ், இன்னைக்கு முருங்கைக்காய் பருப்பு சாப்பாடு. முருங்கைக்காய் வித் பருப்பு படு.
ஓகே
சீக்கிரமா தின்னு.
ஓகே, அப்புறம் வந்து ரசம்.
எனக்கு சேர்த்து நொப்பி.
ஓகே
ஹலா.
ஓகே, இதுதான் லஞ்சு சாப்பாடு, குழம்பு முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் வந்து இது ரசம். இது வந்து இப்போ மார்னிங் சாப்பிட்றதுக்காண்டி போட்டு வச்சிருக்கேன்.
வாங்க சாப்பிட்லாம்.
இதை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படி கிளம்ப வேண்டியது தான்.
சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பணும். ஏன்னா சீக்கிரமாக வர சொல்லியிருக்காங்க. அதனால வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு போவோம். இன்றைக்கி வந்து நான் சைக்கிளில் போகிறது கிடையாது. என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னான். ஸோ அதனால் அவள் கூட வந்து பைக்கில் போயிடுவேன். அதனால் வந்து அவ சரி அவள் கிளம்பும்போது ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னான். சரி அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு பேக் பண்ணி வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி பையிலெல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டில் லாக் பண்ணிட்டு அப்படி கிளம்புறதோட சரி, அவ்வளோதான்.
வேறு என்ன சொல்கிறது, வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். எங்கள் அம்மா சூப்பராக பருப்பு குழம்பு முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்காங்க, நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து 9 o'clockகுள்ளேயே ரீச் ஆயிடணும். அதனால் வந்து சீக்கிரமாக கிளம்புறது ரொம்ப நல்லது. ஏன்னா 3-4 கிலோமீட்டர் வரும் அப்படின்றதுனால நம்ம சீக்கிரமாகவே கிளம்பிடுவோம். என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டா, கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதான். அப்புறம் சாப்பாடு காலையில் செஞ்ச அந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். வச்சாச்சு. ஸோ லஞ்ச் பேக்கோட கிளம்பியாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது சரியான மோடமாக இருந்தது. அதனால் மழை வருமோ வராதோன்னு ஒரு டவுட்லேயே இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அம்மா வந்து நாவல் பழம் கொண்டு வந்திருந்தாங்க. சரி அதை சாப்பிடுவேன்னு சொல்லி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அது வந்து செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நேற்று கொண்டு வந்திருந்தாங்க, வேலை பார்த்த இடத்த கொடுத்தாங்கன்னு சொல்லி. அப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சரி காஃபி போட்டு குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு இருந்தேன். மழை வேறு வெளியில் சரியான மழை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மழை பெஞ்சதுனால ஸோ ரொம்ப கிளைமேட் வந்து செம்ம கூலாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழை வந்தால் எப்படி இருக்கும், அதனால மாதிரி அந்த மாதிரி ஒரு சில்லுன்னு நல்ல கிளைமேட் வந்து நல்லா கூலிங்காக இருந்துச்சு. அதை பார்த்து வெளியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். காஃபி குடிச்சிட்டே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்லா இருந்துச்சு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இந்த இப்படி தான் கிளைமேட் இருந்துச்சு ஆக்சுவலி. அதாவது இப்போ மணி என்ன ஒரு 4 மணி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 4, 4:30, 5 மணி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அப்பயே மழை வந்துடுச்சு. அங்கே கிளம்பும் போதே மழை வர மாதிரி தான் இருந்தது. வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே மழை வந்துருச்சு. ஸோ எங்கள் மழையோடு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறோம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி. ஸோ மழை வரமா வராதான்னு பார்த்துட்டு இருந்தோம். பட் ஹெவியாக வரும்னு பார்த்தா ஆனால் இப்படி தான் வந்துச்சு. சரி ஓகே, இதையும் என்ஜாய் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். இவ்வளோ மோடமாக இருந்தது. நான் வீட்டுக்கு வரும்போது இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால் ஜாலியாக வந்து ரெயினை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?